Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து ஒரு இட்லி பொடி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க அந்த இட்லி பொடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம வேலைக்கு போகிறவங்கெல்லாம் இதை அரைச்சி வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மாதிரி வாங்க நம்ம அந்த இட்லி பொடி எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அது என்னென்ன தேவையான பொருட்களை பார்த்துட்டு நம்ம இட்லி பொடி எப்படி வறுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா இது ஒரு மாதத்துக்குனாலும் நமக்கு கெட்டு போகாது, நல்லா இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த இட்லி பொடி நம்ம எப்படி செஞ்சிடலான்னு பார்த்துடலாம். இங்கே வந்து நான் கடாய் வச்சு ஆன் பண்ணியாச்சு. நல்லா கடாய் ஹீட் ஆயிடுச்சு. முதல் வந்து நம்ம உளுந்தம்பருப்பு நான் ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். உளுந்தம்பருப்பு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு டம்ளர் நான் வந்து கொஞ்சம் நிறைய அரைச்சி வச்சுக்கிருவேன். ஏன்னா நமக்கு ஒரு மாதத்துக்கு வேணாலும் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அதனால் நான் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை உளுந்து. நீங்கள் கருப்பு உளுந்துலையும் செய்யலாம். நான் கருப்பு உளுந்துலையும் செஞ்சு காட்டுறேன். நல்லா வறுத்துக்கிறணும் பொன்னிறமாக. எண்ணெயெல்லாம் சேர்க்க வேண்டாம். ஏன்னா எண்ணெய் வந்து சேர்த்தனால நம்ம ஒரு மாதத்துக்கு வச்சோம்னா கொஞ்சம் சிக்கு வாடை அடிச்சிடும். அதனால் எண்ணெய் வேண்டாம். எண்ணெய் இல்லாமத்தே வறுக்கணும். நல்லா வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்துடணும். வறுத்துட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து இன்னும் கொஞ்சம் பொன்னிறமாக வந்து இதில் வந்து 2 பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. பூண்டை வந்து இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. இந்த சூடோடையவும் இந்த சூட்லேயே பூண்டை போட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு வந்து நமக்கு வறுத்துரும். இதுலேயே வந்து இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இந்த உளுந்தோடையே வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த கருவேப்பிலை இந்த பூண்டெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு வறுத்துடலாம். உளுந்துலேயே சேர்த்துருங்க பெய்யவும். இப்போ நல்லா வறுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வறுக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் வறுத்தா நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. பூண்டும் கருவேப்பிலையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். மாற்றிட்டு அடுத்து கடலைப்பருப்பு வறுத்துடலாம். உளுந்து வந்து இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்துக்கிறணும். அப்போ தான் இட்லி பொடி நல்லாயிருக்கும். இப்போ வந்து கடலைப்பருப்பு நான் ஒரு டம்ளர் உளுந்து போட்டேன், ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு சேர்க்குறேன். நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. எண்ணெய் வறுத்து சேர்த்தோம்னா அதை வந்து நம்ம ஒரே வாரத்தில் சாப்பிட்றணும். ஏன்னா எண்ணெய் ஊற்றி ஊற்றி வறுத்தோம்னா இது வந்து நமக்கு ஒரு மாதம்னா நமக்கு அப்படியே இருக்கும். இந்த இட்லி பொடி நல்லா அந்த வாடை இல்லாமல், அந்த சிக்கு வாடை இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ கடலைப்பருப்பு அதே மாதிரி பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இந்த கடலைப்பருப்போட கொஞ்சமாக நீங்கள் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்து வறுத்தோம்னா சீக்கிரம் வறுத்துடலாம். நல்லா மிளகும் போட்டுக்கோங்க. ஒரு 4-5 மிளகு போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த இட்லி பொடி வந்து நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு வந்து சிம்மிலே வச்சு வருங்க. ஆனில் வச்சு வறுத்தா கரிஞ்சிரும், ஆனால் வறுக்காது. அதனால் சிம்மில் வச்சே வருங்க. கடலைப்பருப்பு பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. ரொம்ப கருக விட்டுறாதீங்க. கருக விடாமல் வருங்க பக்குவமாக. இப்போ கடலைப்பருப்பு நம்ம சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பாசிப்பருப்பு சேர்க்கறதுனால இட்லி பொடி நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பாசிப்பருப்புமே பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு கண்டிப்பாக இட்லி பொடி சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு இப்போ எடுத்துடலாம். பாசிப்பருப்பும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இப்போ எடுத்துடலாம்.
இப்போ அடுத்து வந்து நம்ம எள்ளு, வெள்ளை எள்ளு சேர்க்கணும். நீங்கள் கருப்பெள்ளு இருந்தால் கருப்பெள்ளு சேர்த்துக்கோங்க. நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கிறேன். நான் ஒரு 50 கிராம் சேர்த்துருக்கேன் எள்ளு. நீங்கள் எவ்வளோ வேணாலும் எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு சேர்க்கறதுனால நல்லா வாசமாக இருக்கும் இந்த இட்லி பொடி வந்து. நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட வெள்ளை எள்ளு இருக்கிறதுனால நான் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிட்டேன். நல்லா எள்ளு வந்து நல்லா படபடபடன்னு வெடிச்சிடணும். வெடிச்சதுக்கப்புறம் கருக விட்டுறாமல் நீங்கள் வருங்க. எள்ளை வந்து இந்த மாதிரி வெடிக்கணும் சடச்சடன்னு. எள்ளு வந்து இந்த மாதிரி வெடிச்சிடணும். எல்லாமே வெடிக்குது பாருங்க. இந்த மாதிரி படபடன்னு வெடிச்சிருச்சுன்னா எள்ளு நல்லா பொசு பொசுன்னு ஊதி வரும். அவ்வளோதான், எள்ளு வறுத்தாச்சு. இப்போ எள்ளை நம்ம வேறு இடத்துக்கு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம வரமிளகா சேர்த்துடலாம். நம்ம காரத்துக்கு எந்த அளவுக்கு வரமிளகா வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் 20-25 மிளகா சேர்த்துருக்குறேன். நம்ம காரத்துக்கு தகுந்து சேர்த்துக்கோங்க. இந்த மிளகா வந்து காரம் கம்மியாக இருக்கிறதுனால கம்மியாக சேர்த்துக்க. உங்களுக்கு எவ்வளோக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாய் நல்லா வறுத்துடலாம். இப்போ இட்லி பொடிக்கு வந்து நம்ம மிளகா வறுத்தாச்சு பாருங்க. மிளகா வறுத்துட்டு இப்போ இதை போட்டுடலாம். போட்டு கொஞ்சமாக நம்ம உப்பு வறுத்து சேர்த்துடலாம். அதில் உப்புமே நம்ம வறுத்து சேர்த்துக்கோங்க. அந்த ஈரப்பசம்லாம் இருக்காது, அதனால கொஞ்சமாக வறுத்து சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு நல்லா வறுத்தாச்சு, அந்த ஈரப்பசமெல்லாம் போயிடுச்சு. இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயத்தூள் இந்த சூட்டோடய சேர்த்துக்கோங்க. இது பெருங்காயத்தூள், நிறைய பேர் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இட்லி பொடிக்கு வந்து எல்லாமே நம்ம வறுத்தாச்சு. இந்த வறுத்ததை வந்து நல்லா எல்லாமே கலந்து விட்டு கொஞ்ச நேரம் நம்ம ஆற விட்டுட்டு நம்ம மிக்சியில் வந்து பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணால் இது நம்ம கரெக்டாக ஒரு மாதத்துக்குனாலும் நமக்கு வரும் இட்லி பொடி வந்து. இதில் நீங்கள் ஒரு வாரமாக நம்ம யூஸ் பண்ணுறோம்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுத்து போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இது நம்ம எண்ணெய் விட்டாமல் வறுத்தது. இப்போ இதை நல்லா காய வச்சுட்டு நல்லா லைட்டாக அந்த சூடெல்லாம் நல்லா கூலிங் ஆகும். நம்ம இப்போ அரைச்சி எடுத்துடலாம். ஆறிடுச்சு. இப்போ வந்து மிளகாயும் இந்த கருவேப்பிலையும் வந்து நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். மொதல் இதுகளை மட்டும் ஒரு ஒரு 2 ஓட்டு ஓட்டிடுங்க. அப்போதான் அதுக்கப்புறம் நம்ம பருப்புகளை போட்டு அரைக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மொதல் எல்லாமே சேர்த்தாச்சு. வர மிளகாயெல்லாம் நம்ம எல்லாமே கலந்து விட்டுட்டு நல்லா கூலிங்காக ஆறிடுச்சு பாருங்கள். சூப்பராக மொறு மொருண்டு. இப்போ வந்து இதை நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். இப்போ நல்லா வந்து 2 சுற்று நல்லா சுற்றியாச்சு. நல்லா குறை குரண்டு நமக்கு அரைஞ்சிருச்சு பாருங்க மிளகா. இப்போ வந்து நம்ம வந்து பருப்புகளை போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து நம்ம அரைச்சிக்கிறோன்னா இங்கே பாருங்கள், நல்லா குறை குரண்டு, ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி குறை குறை பார்த்தே அரைச்சிக்கிறணும். இதை அப்படியே நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றி நம்ம ஆற வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இட்லி பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் இட்லி பொடி அரைச்சி நம்ம வீட்டில் வச்சுக்கோங்க. வேலைக்கு போயிட்டு வந்தால் டக்குன்னு ஒரு இட்லி ஊற்றணுமா, தோசை ஊற்றணுமா, பொடி தோசை பொடி இட்லி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடுங்க, இல்லாட்டி நெய் விட்டு சாப்பிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இட்லி பொடி. இட்லி பொடி ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் friends. Bye friends, thank you.